Hello friends, welcome back to my channel. இந்த வீடியோவில் நம்ம chicken sausage தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளால போகலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு பாருங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே மிஸ் ஆகாமல் உடனுடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். அதே மாதிரி நோட்டிஃபிகேஷன் பாரையும் ஆனில் வச்சுருங்க. நிறைய ஃப்ரெண்ட்ஸ் இன்னும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமலே பார்த்துட்டு இருக்கீங்க. ஸோ ப்ளீஸ் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். chicken sausage தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு நான் கொஞ்சம் போன்லெஸ் சிக்கன் எடுத்துருக்கிறேன். அதை பிளெண்டரில் போட்டு நல்லா ஃபைன் பேஸ்ட்டை அரைச்சி எடுத்துக்கலாம். உங்கள்கிட்ட பிளெண்டர் இல்லைன்னா நார்மல் மிக்சி ஜாரில் கூட போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். பட் நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுக்கணும். சிக்கன் பீசஸ் மட்டும் துண்டு துண்டாக இருக்கக்கூடாது. ஸோ அதை மட்டும் கொஞ்சம் பார்த்து அரைச்சிக்கோங்க. போன்லெஸ் சிக்கனை இந்த மாதிரி நல்லா மையாக அரைச்சி எடுத்துக்கலாம். இது கூடவே ஒரு கால் ஸ்பூன் போல் சில்லி ஃப்ளேக்ஸ், கால் ஸ்பூன் ரெட் சில்லி பவுடர், அப்புறம் ஒரு கால் ஸ்பூன் போல் பெப்பர் பொடி, கொஞ்சமாக தேவையான உப்பு, அதாவது அரை ஸ்பூனுக்கும் கம்மியாக உப்பு, கூடவே ஒரு கால் ஸ்பூன் போல் ஒரிகானோ, ஒரு அரை ஸ்பூன் போல் சோயா சாஸ் சேர்த்து திரும்பியும் நல்லா பிளெண்ட் பண்ணி எடுத்துக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த சிக்கன் சாசேஜை பொறுத்தவரையிலும் காரம் உப்பு எல்லாமே நமக்கு ரொம்பவே மைல்டாக இருக்கணும். ஸோ ரொம்ப கம்மியாக ஆட் பண்ணிக்கோங்க. ஜாஸ்தி ஆகிட்டுனா நமக்கு சாப்பிட முடியாது, டேஸ்ட்லெஸ்ஸாக இருக்கும். மசாலாலாம் சேர்த்ததுக்கப்புறம் இந்த மாதிரி லைட்டாக பிளெண்ட் பண்ணி எடுத்துக்கலாம். மின்ஸ் பண்ண இந்த சிக்கனை வேறு ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இந்த chicken sausage பார்க்குறதுக்கு ரொம்பவே கஷ்டம் மாதிரி தெரியும், பட் பண்ணுறதுக்கு ரொம்பவே ஈஸி. சிக்கனை பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணதுக்கப்புறமா அதில் கொஞ்சமாக ஆயில் சேர்த்துக்கலாம். ஆயில் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இந்த மாதிரி ஆயில் சேர்த்து நல்லா சாஃப்டாக மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ நம்மளோட ரெண்டு கையிலையும் கொஞ்சமாக எண்ணெய் அப்ளை பண்ணிக்கிட்டு இதை கொஞ்சம் கொஞ்சம் சின்ன சின்ன உருண்டைகளாக எடுத்து நம்ம நீள வாக்கில் பிடிச்செடுக்கணும். ரொம்ப தின்னாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப திக்காகவும் இருக்கக்கூடாது. ஸோ உங்களுக்கு தேவையான அளவு எடுத்து சிலிண்டர் ஷேப்பில் லைட்டாக பிடிச்சு எடுத்துக்கலாம். வெளியில் ரெஸ்டாரண்ட்லாம் நம்ம சாப்பிட்ருப்போம், சாசேஜ் எந்த ஷேப்பில் இருக்கும்னு தெரியும். ஸோ அந்த மாதிரி பிடிச்சி எடுத்துக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த சிக்கனை ரோல் பண்ணுறதுக்கு முன்னாடி ரெண்டு கையிலையும் நல்லா எண்ணெய் அப்ளை பண்ணிவிட்டு பண்ணுங்கள், இல்லைன்னா கையில் ஒட்டி பிடிக்கும். சிக்கன் சாசேஜை பொறுத்தவரையிலும் நமக்கு ஷேப் எப்படி இருந்தாலும் பிரச்சனை இல்லை, நமக்கு டேஸ்ட்டு தான் முக்கியம். ஸோ ஷேப் கொஞ்சம் அப்படி இப்படி இருந்தாலும் பரவாயில்லை. ஃபஸ்ட்டு ரோல் பண்ணும்போது நமக்கு கொஞ்சம் கஷ்டம் மாதிரி தெரியும். செகண்ட் தேர்டு பண்ணும்போது ஈஸியாயிரும். ஸோ சிக்கன் இந்த மாதிரி நல்லா ரோல் பண்ணி உருட்டி எடுத்துக்கலாம். இதே மாதிரி எல்லா சிக்கனையும் ரோல் பண்ணி ரெடியாக எடுத்து வச்சுக்கலாம். எனக்கு ஒரு ஆறு பீஸ் தான் சாசேஜ் கிடச்சிருக்குது. இப்போ இந்த சிக்கன் ரோலை நம்ம தண்ணியில் போட்டு பாயில் பண்ணி எடுக்கணும். இந்த சிக்கன் ரோலை டைரெக்டாக நம்ம தண்ணியில் போட்டு பாயில் பண்ணுறதுக்கு பதிலாக இந்த மாதிரி அலுமினியம் ஃபாயிலை வச்சு ஃபோல்ட் பண்ணி தண்ணியில் போட்டு பாயில் பண்ணி எடுத்தோன்னா சுத்தமாக உதிராமல் நமக்கு நீட்டாக கிடைக்கும். ஸோ சிக்கன் ரோல் சைஸுக்கு ஏற்ற மாதிரி அலுமினியம் ஃபாயிலை இந்த மாதிரி நீளமாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. நம்ம ரோல் பண்ணும்போது சிக்கன் வெளியில் தெரியக்கூடாது. ஸோ அலுமினியம் ஃபாயிலை மட்டும் சிக்கன் ரோலை விட கொஞ்சம் பெருசாக இருக்கும்படியாக பார்த்து கட் பண்ணிக்கோங்க. இப்போ அலுமினியம் ஃபாயிலில் இந்த சிக்கன் ரோலை வச்சு இந்த மாதிரி ஃபோல்ட் பண்ணி எடுத்துக்கலாம். அதே மாதிரி அலுமினியம் ஃபாயிலும் கொஞ்சம் நீளமாக எடுத்துக்கோங்க. ஏன்னா நம்ம தண்ணியில் போட்டு பாயில் பண்ண போகிறோம். ஸோ தண்ணி உள்ளே இறங்காமல் பார்த்துக்கிடணும்.
இந்த மாதிரி ஃபோல்ட் பண்ணதுக்கப்புறமா நம்ம சாக்லேட் மடிக்கிற மாதிரி ரெண்டு கார்னர்லேயும் லைட்டாக அப்படி சுருட்டி விட்டுக்கலாம். இதே மாதிரி மற்ற எல்லா பீசஸையும் ஃபோல்ட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த chicken sausage பார்க்குறதுக்கும் பண்ணுறதுக்கும் ரொம்பவே கஷ்டம் மாதிரி தெரியும், பட் ரொம்பவே ஈஸி. அதே மாதிரி இதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ஸும் ரொம்பவே கம்மி. ஸோ புதுசாக கல்யாணமானவங்க, பேச்சுலர்ஸ் எல்லாருமே இதை ட்ரை பண்ணி பார்க்கலாம். இப்போ எல்லா சாசேஜும் ரெடி பண்ணி எடுத்தாச்சு. இதுக்கப்புறமா நம்ம தண்ணியில் போட்டு பாயில் பண்ணி எடுக்கணும். கேஸ் ஸ்டவ்வில் ஒரு கடாயில் தண்ணி வச்சு சூடு பண்ண வச்சுக்கலாம். தண்ணி நல்லா சூடாகணும். அதுக்கப்புறமா இந்த சாசேஜை ஒன்று ஒன்றா போட்டு நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். நான் வெறும் ஆறே ஆறு பீஸ் இருக்கிறதுனால ஒரே டயத்தில் அவ்வளோத்தையும் போட்டு பாயில் பண்ணி எடுக்கிறேன். நீங்கள் நிறைய போட்டு பண்ணுறதா இருந்தால் ரெண்டு பேட்சாக பாயில் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த சாசேஜோட சைஸை பொறுத்து நமக்கு பாயில் ஆகிறதுக்கு டைம் வேரியேஷன் ஆகும். எனக்கு sausage பாயில் ஆகிறதுக்கு ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் ஆச்சுது. இப்போ sausage நல்லா வெந்து தண்ணியோட கலர் சேஞ்ச் ஆகி வந்துடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம கேஸ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை எவ்வளோத்தையும் ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி chicken sausage சைஸை பொறுத்து நமக்கு பாயில் ஆகிறதுக்கு டைம் வேரியேஷன் ஆகும். ஸோ டுவெண்ட்டி மினிட்ஸில் உங்களுக்கு வேகலைன்னா கூட ஒரு ஃபைவ் மினிட்ஸ் கூட வச்சு எடுத்துக்கலாம், தப்பு இல்லை. பட் சிக்கன் உள்ளே நல்லா பாயிலாக இருந்தால் தான் நமக்கு சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். அப்படி இல்லைன்னா ரொம்ப ராவாக, அதாவது பச்சையாக இருந்த மாதிரி இருக்கும் டேஸ்ட்டு. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சிக்கன் உள்ளே நல்லா வெந்திருக்குது. இதே மாதிரி எல்லாத்தையும் நம்ம அன்மோல்டு பண்ணி எடுத்துக்கலாம். இந்த சிக்கன் சாசேஜை நம்ம இப்படியும் கூட சாப்பிட்லாம். ஆனால் கொஞ்சம் ஃப்ளாட்டாக ப்ளைனாக இருந்த மாதிரி இருக்கும். ஸோ இந்த சாசேஜை நான் லைட்டாக ஷாலோ ஃப்ரை பண்ணி சாப்பிட போகிறேன். இந்த சிக்கன் சாசேஜை நம்ம ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி பீஸா பண்ணும்போது, அதாவது ஹோம்மேடு பீஸா பண்ணுறதா இருந்தால் அதுக்கு மேலே நம்ம டாப்பிங்ஸும் யூஸ் பண்ணலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஒன்றே ஒன்று நான் உங்களுக்கு கட் பண்ணி காட்டுறேன். சிக்கன் உள்ளே நல்லா பாயிலாக இருந்தால் தான் நம்ம ரவுண்ட் ரவுண்டாக, அதாவது சர்க்கிளாக பீஸ் போடும்போது உதிராமல், கொஞ்சம் கூட உதிராமல் வரும். இந்த சாசேஜில் ஒரு மூணே மூணு பீஸை மட்டும் எடுத்து நான் லைட்டாக ஷாலோ ஃப்ரை பண்ண போகிறேன். ஷாலோ ஃப்ரை பண்ணுறதுக்கு ஒரு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி இந்த பீசஸ் அவ்வளோத்தையும் போட்டு லைட்டாக ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். சிக்கன் நல்லா கிறிஸ்பியாக கோல்டன் ப்ரௌன் வர வரையும் நம்ம ஃப்ரை பண்ண வேண்டாம். சிக்கன் நல்லா முருகி கிறிஸ்பி ஆகிட்டுனா சுத்தமாக அதில் சாஃப்ட்னஸ் இருக்காது. ஸோ ரப்பர் மாதிரி ஆயிரும். அதனால் லைட்டாக ஷாலோ ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இந்த சிக்கன் சாசேஜுக்கு மயோனிஸ் அல்லது கெச்சப் சூப்பர் காம்பினேஷனாக இருக்கும். அதில் சாசேஜை டிப் பண்ணி அப்படியே சாப்பிட வேண்டியதான். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இனிமேல் நீங்கள் அதிகமாக காசு கொடுத்து வெளியில் இந்த சாசேஜ் வாங்காமல் வீட்டிலே ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவே ஈஸி தான். நம்ம வீட்டிலேயே சிக்கன் வாங்கி அப்பப்போ ஃப்ரெஷ்ஷாக பண்ணி சாப்பிடலாம். கடையில் வாங்கினா ஃப்ரோசன் sausage தான் நமக்கு கிடைக்கும். ஸோ வீட்டில் நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி வந்தது, பிடிச்சிருந்தான்னு மறக்காமல் உங்களுடைய ஃபீட்பேக்கை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலை லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். See you soon in the next video. Bye.